ஹலோ வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு சின்ன ப்ராடக்ட் ஒன்று வாங்கியிருக்கேன், ஒரு பொருள். அது உங்கள்கிட்ட காட்டலான்னு தான் வந்தேன். இதுவும் கூட ஆக்சுவலி எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு மீஷோவில் தான் வாங்கினேன். இதுவும் வெயிட் பண்ணுங்கள், போட்டு காட்டுறேன் பாருங்கள். மொத்தம் வந்து 4 கலர் வந்திருக்குங்க. ஓகேவா? இருங்க போட்டு காமிக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இது, இந்த மாதிரி கம்மல்ஸ்லாம். எப்படி இருக்கு சொல்லுங்கள், நல்லா இருக்கா? ம் வெயிட் பண்ணுங்க, எல்லோ கலர் போட்டு காமிக்கிறேன். இதை விட எல்லோ இன்னும் சூப்பராக இருக்குங்க. எல்லோ கலரு எனக்கு எல்லோ ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இதெல்லாம் வாங்குறேன்னு தவிர போட மாட்டேன். வீட்லேயே அப்படியே சும்மா தான் இருக்கும் எப்போ பார்த்தாலும். எப்பயாவது வேணுங்கிறப்ப ஏதாவது வெளில போகும்போது அந்த மாதிரி போட்டுப்பேன். மற்றபடி வீட்லேயே தாங்க இருக்கும். சும்மாவே வச்சு வச்சு அழகு பார்க்கறதுக்கு தான். எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? ம் ம் ஓகேவா? பிடிச்சிருக்கா? நல்லா இருக்குங்களா? இன்னும் 2 கலர்ஸ் இருக்குங்க, நல்லாயிருக்கும். மீஷோவில் தான் வாங்கினேன். நான் வேணால் உங்களுக்கு லிங்க்கு தரேன், வாங்கிக்கோங்க. எப்படி இருக்குது? அழகாக இருக்கா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க எல்லோரும்? இது ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக போட்டுக்கலாம். நான் நேற்றுக்கு ஒரு கம்மல் காமிச்சேன், அதுவும் கூட ஓகே தான். இதுவும் தான். இது வந்து ஃபுல் குர்த்தி மாதிரி போட்டிங்கன்னா கூட இதை போட்டால் ரொம்ப அழகாக இருக்கும். அந்த மாதிரி நேற்று காட்டுனது வந்து ஜீன்ஸ் அந்த மாதிரிக்கு மேட்ச் ஆகும். பாய்.